ஏற்கனவே விஜய் காவேரிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. எழுதி வச்ச லெட்டரை கூட வந்து ராகினி கிழிச்சிட்டாங்க. ஸோ இப்போ காவேரிக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு யமுனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா ஏற்றி விடுறாங்க நிவின் கிட்ட. இதனால நிவின் வந்து விஜய் கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப கோவத்தில் வராரு. வந்ததுக்கு அப்புறமா விஜய் கிட்ட வந்து பேசுறாரு. என்னமோ பேசுனீங்க, நான் வந்து காவேரி கிட்ட இருந்து விலகணும் அப்படிங்கிறதுக்காக, இப்போ பழைய காதலி வந்த உடனே பொண்டாட்டியவே கழட்டி விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஜய் வந்து சொல்றாரு, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, இது என்னோட லைஃப், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்து சொல்றாரு, அதெல்லாம் இல்லை, அதாவது காவேரி வேற யாரும் இல்லை, என்னோட ஒய்ஃபோட அக்கா, அவளோட லைஃப்ல எனக்கு நான் கேர் எடுத்துகிட்டு தான் ஆகணும், எனக்கு எல்லா உரிமையுமே இருக்குது, நான் அப்படி தான் கேட்பேன் அப்படின்னு நிவின் சொல்ல, இன்னொரு பக்கம் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து வராங்க. என்ன உன்னோட லைஃப்காக பேசினா நீ வந்து இப்படி பேசுகிற அப்படின்னா, ஆமாம் இது என்னோட லைஃப், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இதை எப்படி கொண்டு போகணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், தயவு செய்து இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க ஒரு பக்கம் காவேரி. ஸோ வந்து இப்போ யமுனா சொல்கிறாங்க, இவளுக்காக பேச வந்தால் இவ வந்து என்ன இப்படி பேசுகிறா பார்த்தீங்களா, அப்போவே சொன்னேன்ல, வாங்க நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நிவினை கூட்டிக்கிட்டு ஒரு வழியாக வந்து ஒரு பக்கம் யமுனா போயிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா காவேரி விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்க தயவு செய்து, அவங்க பேசுனதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி இப்படியே இதை விட்டால் சரியாக வராது, இதுக்கு நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரியை வந்து கூப்பிடுறாரு. ஸோ வந்து லெட்டர்லாம் எழுதி வைக்கிறதுக்கு பதிலாக விஜய் காவேரி கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே சில விஷயங்களை சொன்னால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அதாவது நீ தான் எனக்கு முக்கியம், நான் வந்து உன்னை விட்டு எப்போவுமே போக மாட்டேன், வெண்ணிலா வந்து குணப்படுத்திட்டு நான் வந்து வெண்ணிலாவை அனுப்பி வச்சிருவேன், உன்னோட தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி டைரெக்டாகவே சொல்லியிருக்கலாம். யாருக்கெல்லாம் அப்படி தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.